தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம் அடைக்கலம். சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார். நம்முடைய ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி உண்மையாக கூப்பிடும் பொழுது நமக்கு அவர் பதில் அளிக்கிறார். நம்மை அவருடைய கைகளை கொண்டு தூக்கி விடுகிறார். நம்மை அரவணைத்து பாதுகாக்கிற தேவன் அவர். நமக்கு அடைக்கலமாக அனுகூலமாக காரியங்களை வாய்க்கச் செய்கிற தேவன் அவர். அவரிடம் நம்மை நாம் தாழ்த்துவோம், அர்ப்பணிப்போம். நாம் அவருடைய அதிசயத்தை நிச்சயம் நம் வாழ்வில் காண்போம். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் 20ஆம் வசனம் வரை. உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். என்னிலும் பலவான்களாயிருந்த என் பலத்த சத்ருவுக்கும் என் பகைஞருக்கும் என்னை விடுவித்தார். என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள். கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். என் மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தாவீது ராஜா தன்னுடைய வாழ்வில் தேவன் செய்த மகத்தான மகிமையான காரியங்களை அவர் இங்கு நமக்காக பாடி வைத்துள்ளார். தம்மை தேவன் அவருடைய கரம் கொண்டு ஜலப்பிரவாகத்தில் நின்று தூக்கி எடுத்தார். அவர் தம்மை பலத்த சத்துருவின் கைகளுக்குள்ளும் பகைஞருக்குள்ளும் இருந்து காத்து வழிநடத்தினார் என்றும், தன்னை மேற்கொள்ள நினைக்கும் அனைத்து சத்துருக்களையும் தேவன் மேற்கொண்டு அழித்தார். அவர் ஆதரவாக இருந்தார். அவருக்கு நான் பிரியமாக இருந்தேன் என்று இங்கு எழுதுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தேவனுக்கு பிரியமாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? நாம் நம்முடைய வாழ்வில் தேவனுடைய சித்தம் செய்து அவருடைய கண்களுக்கு நீதிமான்களாகவும் கிருபைக்கு பாத்திரவான்களாகவும் இருக்கும்போது தேவன் நம்மை பலப்படுத்தி காத்து வழி நடத்துவார். நமக்கு ஆறுதலாக, அரவணைப்பாக, அனுகூலமாக, துணையாக நம்மோடு கூட இருப்பார். சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நம் தேவன் உயர்ந்தவர், உன்னதமானவர், வல்லவர், சர்வ வல்லவர். அவர் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு ஒரு குறைவும் இல்லை. சேனைகளுடைய கர்த்தர், அவர் நாமம் அதிசயம், அற்புதம். அவரை நாம் பற்றிக் கொள்வோம். அவரே நமக்கு அனுகூலமாகவும் அடைக்கலமாகவும் இருப்பார். ஆமீன்.